ஆண்டவர் இயேசுவிலே அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரர்களே மாதா தலைக்காட்சியினுடைய அன்பர்களே திருச்சிலுவையின் திருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட திருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே பதிலுரை பாடலாக நமக்கு திருப்பாடல் எழுபத்து எட்டு தரப்பட்டிருக்கின்றது இறைவனின் செயல்களை மறவாதிருங்கள் என்கின்ற பதிலுரையோடு இந்த திருப்பாடல் துவங்குகிறது எழுபத்தெட்டு என்கின்ற இந்த திருப்பாடல் எழுபத்தி இரண்டு இறை வார்த்தைகளை கொண்ட மிக நீண்ட திருப்பாடல்களில் ஒன்று வரலாற்று திருப்பாடல்கள் என்கின்ற ஒரு தொகுப்பு உண்டு திருப்பாடல் எழுபத்தெட்டு எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஐந்து நூத்தி ஐந்து நூற்றி ஆறு நூற்று இருபத்தி ஒன்பது நூற்று முப்பத்து ஆறு மற்றும் நூற்றி நாற்பத்து நான்கு ஆகிய எட்டு திருப்பாடல்களை உள்ளடக்கியது இந்த வரலாற்று திருப்பாடல்கள் தொகுப்பு இந்த வரலாற்று திருப்பாடல்கள் இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு செய்த அளவு கடந்த நன்மை அவர்கள் மீது இறைவன் கொண்ட அளவு கடந்த ஆனால் அவர்கள் இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிராக பாவம் செய்கின்ற நிலை அதற்காக அவர்கள் பெறுகின்ற தண்டனை மீளவும் அவர்கள் மீது இரக்கம் கொள்ளுகிற இறைவன் கனிவோடு அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வது என்கின்ற இந்த இஸ்ரேல் மக்களினுடைய வாழ்க்கை சுழற்சியை மையமாய் கொண்ட திருப்பாடல் இந்த எட்டு திருப்பாடல்களிலே எழுபத்தி எட்டாவது திருப்பாடலானது மிக நீளமானதும் முதன்மையானதும் கூட இந்த திருப்பாடலானது இஸ்ரேல் மக்களினுடைய தொடக்ககால வாழ்க்கை நிகழ்ச்சியை அதாவது எகிப்திலே அவர்கள் அடிமைகளாக இருந்த நிலையிலிருந்து தாவீது அரசர் வரைக்கும் ஆகிய இந்த நீண்ட காலகட்டத்திலே இறைவன் ஒவ்வொரு நிலையிலும் அவர்களுக்கு செய்த அத்தனை நன்மைகளையும் நினைந்து கூர்ந்து நினைவு கூர்ந்து இறைவனுக்கு புகழ்ச்சியும் நன்றியும் சொல்லுகிற பாடலாக அமைகிறது மக்களையும் இறைவனுக்கு நன்றி சொல்ல அழைக்கின்ற திருப்பாடலாக இந்த பாடல் அமைகிறது இறைவன் எகிப்திலிருந்து அவர்கள் மீண்டு வந்தபோது அவர்களுக்கு செய்த அளவுகடந்த நன்மை நெருப்பு தூணாகவும் மேகத்தூணாகவும் அவர்களை வழிநடத்திய அவருடைய கருணை அவர்கள் பாலைவனத்தில் நடந்து வருகிற மன்னா உணவையும் தண்ணீரையும் கொடுத்து அவர்களுடைய தாகத்தையும் அவர்களுடைய பசியையும் தீர்த்த இறைவனுடைய பெருங்கருணை ஆனாலும் கூட இறைவனுடைய அன்பை அவருடைய இரக்கத்தை அவர்கள் நினையாமல் இறைவனுக்கு எதிராக அவர்கள் முறுமுறுப்பது அவருக்கு கீழ்ப்படியாமல் போவது அதன் மூலமாக அவர்கள் பெற்றுக் தண்டனை என்று இந்த திருப்பாடல் தொடர்ந்து இறைவனுடைய கருணையையும் மக்களினுடைய கீழ்ப்படியாத பாவ நிலையையும் நமக்கு விளக்கி கூறுகிறது இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பதிலுரை பாடலிலே மிக சிறப்பாக இந்த மக்கள் உதட்டினாலே தன்னை போற்றினாலும் அவருடைய உள்ளம் தன்னை விட்டு தொலைவில் இருக்கிறது என்று இறைவன் இந்த திருப்பாடல் ஆசிரியர் வழியாக சொல்லுகிறார் இதை நாம் வாசிக்கின்ற போது மார்க் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் மார்க்கு மேற்கோள் காட்டுகின்ற எசாயா புத்தகம் இருபத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை நமக்கு நினைவுக்கு வருகிறது இந்த மக்கள் நாளினை போற்றுகிறார்கள் ஆனால் அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது என்று இறைவன் வருத்தப்படுகிறார் சில வேளைகளில் நமது வாழ்க்கையிலும் கூட இது பொருந்தி போகிறது இறைவனை அவர்கள் வாழ்த்தி பாட இறைவனுடைய இரக்கத்தை நினைத்து அவருடைய மன்னிப்பை நினைந்து இறைவனுக்கு நன்றி கூற இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் எபிரே மொழியிலே இரக்கம் என்கின்ற இந்த வார்த்தைக்கு ரகம் அல்லது ரகமிம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது ரகம் அல்லது ரகமிம் என்றால் இறைவனுடைய கருணை அல்லது இறைவனுடைய இரக்கம் என்பது பொருள் இந்த வார்த்தையினுடைய தனி சிறப்பு என்னவென்றால் இந்த ரகம் அதனுடைய நீட்சியாக இந்த ரகமிம் என்கின்ற இந்த வார்த்தை தான் தாயினுடைய கருப்பைக்குமான வார்த்தையாக இருக்கிறது ரகமன்றால் தாயின் கருப்பை ரகமன்றால் இரக்கம் எந்த அளவு அற்புதமான வார்த்தை பாருங்கள் தாயினுடைய கருவிலே ஒரு குழந்தை இருக்கிற போது அந்த குழந்தைக்காக அத்தனை தியாகத்தையும் ஒரு தாய் மேற்கொள்கிறார் அந்த குழந்தை உயிரோடு இருக்க வேண்டும் இந்த உலகத்திலே ஒரு உயிராக வந்து சேர வேண்டும் என்பதற்காக எத்தனை தியாகத்தோடு பேரன்போடு அந்த தாய் அந்த குழந்தையை கருவிலே தாங்குகிறார் கருவிலே பராமரிக்கிறார் அதை போல இறைவன் தன்னுடைய கருப்பையிலே நம் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார் தமது கருப்பையிலே நம் ஒவ்வொருவரையும் அவர் கோழி தன் குஞ்சுகளை அடைகாப்பது போல அடைகாத்துக் கொண்டிருக்கிறார் அளவுகடந்த கருணையும் இரக்கமும் பேரன்பும் கொண்டவராக இறைவன் நமக்கு இருக்கிறார் என்பதை இந்த ரகம் என்கின்ற வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது இறைவன் தாயினும் அளவு கடந்த விதத்திலே நம்மை அன்பு செய்கிறார் எஸ்ஐயா புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவாத்திலே நாம் வாசிக்கிறோமே பால் குடிக்கிற குழந்தையை தாய் மறந்து விடுவதுண்டோ அப்படியே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறந்து விடுவதில்லை என்று இறைவன் சொல்லுகிறான் அன்புக்குரியவர்களே இன்றைய இந்த பதிலரை பாடல் நமக்கு அழகான ஒரு உண்மையை கொடுக்கிறது எத்தனைதான் நாம் இறைவனுக்கு எதிராக தீங்கு செய்தாலும் பாவம் செய்தாலும் பலவீனத்திலே தவறிலே தடுமாற்றத்திலே நாம் விழுந்து போனாலும் தடம் போனாலும் இறைவன் நம்மை கைவிட்டு விடுகிறவர் அல்ல நம்மை அன்பு செய்கிறவர் அரவணைக்கிறவர் நாம் பாவத்திலே விழுந்து போனால் நம்மை தேடி வந்து கைதூக்கி விடுகிறவர் நாம் பாவத்திலே அமிழ்ந்திருந்தால் நம்மை விட்டுவிட்டு போய்விடுபவர் அல்ல இரக்கமும் கருணையும் கொண்ட இறைவன் நாம் திரும்பத் திரும்ப தவறு செய்கிற போதும் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறார் அரவணைத்து கொண்டே இருக்கிறார் அன்பு செய்து கொண்டே இருக்கிறார் இந்த நம்பிக்கையை இன்றைக்கு இந்த திருப்பாடு நமக்கு உணர்த்துகிறது இன்றைய திருவிழாவும் கூட இதற்கு பொருத்தமாய் பொருத்தமாயிருக்கிறது நம்மீது அளவு கடந்து அன்பு கொள்கிற இறைவன் சிலுவையிலே தனையே பலியாய் கொடுப்பதன் வழியாக தன்னுடைய அன்பின் உச்சத்தை நமக்கு உணர்த்தி காட்டுகிறார் ஆண்டவரேசு கரங்களை விரித்து சிலுவையிலே தொங்குகிற போது ஆண்டவரே நிறைய எவ்வளவு என்னை அன்பு செய்கிறீர் என்று நான் கேட்டேன் அவர் கரங்களை விரித்து சொன்னார் இந்த அளவு உன்னை நான் அன்பு செய்கிறேன் என்று உயிரை கொடுத்து நமக்கு அன்பு காட்டுகிற இறைவன் நம்மை மன்னிக்கின்ற இறைவன் நம்மை அரவணைத்துக் கொள்ளுகிற இறைவன் இந்த இறைவனை நாம் மகிழ்ச்சியோடு கண்களை மூடி அவருக்கு இந்த நாளையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து ஜபிப்போமா எங்கள் அன்பின் பரலோக பிதாவே இந்த நாளுக்காக இந்த வாரத்தின் முதல் நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே முதல் அளவு கடந்த அன்பை இரக்கத்தை கருணையை எங்களுக்கு தாயினும் சால பரிந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் எங்களுடைய தவறுகளையெல்லாம் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஒவ்வொரு நாளும் எங்களை அரவணைத்து காத்துக் கொள்ளுகிறேன் அதற்காக நன்றி சொல்லுகிறோம் இந்த நாள் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் அருட்கரத்திலே எங்களை வைத்து தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை பார்த்து ஜபிக்கிறோம் எங்கள் ஜபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே ஆமை